ஈகோன்ற தான் என்ற அகங்காரம். எல்லாம் தெரியும் எனக்கு, ஆனால் ஒன்றும் தெரியாது. பேய் பிசாசை பார்த்தா கூட நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஈகோ இருக்கிற மனுஷர்களை பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு தெரியாது. இந்த ஈகோவை யார் தரா அப்படின்னா, இது எங்கேருந்து வருது அப்படின்னு முனிவர் சொல்கிறாருன்னா, இது ஒரு சூன்யம் அப்படின்றார். சூன்யம் அப்படின்றது வந்து நம்மளை தாக்கும். தாக்கும்போது நம்மளுக்கு ஈகோ அதிகமாகிடும். எல்லாமே ஈகோன்றது என்ன ஒன்றும் இல்லை, தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காமிக்கிறது தான் ஈகோ. ஒரு பெரிய வழக்கறிஞர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. சார் இப்படியே போனால் ஒரு கிளைண்ட் கூட உங்க வராது சார், jeeva nadi பாருங்கள், அதில் இந்த முத்திரையை மட்டும் பண்ணால் போதுன்னு வந்திருக்கு. வணக்கம். GV Communications நேயர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவை தருவதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. இது வந்து என்னை ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச ஒரு விஷயம். ஆனால் அன்றாட தேவைக்கு இது ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான விஷயம். ஈகோ, ஈகோன்ற தான் என்ற அகங்காரம். என்ன எல்லாம் தெரியும் எனக்கு, என்ன ஆனால் ஒன்றும் தெரியாது. பேய் பிசாசை பார்த்தா கூட நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஈகோ இருக்கிற மனுஷர்களை பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு தெரியாது. இவங்களை வந்து மனித குலமே வெறுக்க ஆரம்பிச்சிடும். மனித குலமே வெறுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஈகோப்பா அவருக்கு அப்படின்வாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. என்ன வீட்டில் வந்து குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வர காரணமே ஈகோ தான். நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு. இந்த ஈகோவை யார் தரா அப்படின்னா, இது எங்கேருந்து வருது அப்படின்னு முனிவர் சொல்கிறாருன்னா, இது ஒரு சூன்யம் அப்படின்றார். சூன்யம்னா எல்லையே இல்லாத இடம். இப்போ நம்ம வாழ்க்கையில் சொல்லுவோம், வாழ்க்கையே சூன்யமாக இருக்குப்பா, ஒன்றும் புரியலப்பா அப்படிம்போம். இது வந்து ஒரு வழக்கு சொல். ஆனால் சூன்யம்னா என்னன்னு கேட்டால் எல்லை, எல்லையற்ற ஒரு விஷயந்தான் சூன்யம். இந்த சூன்யம் அப்படின்றது வந்து நம்மளை தாக்கும். தாக்கும்போது நம்மளுக்கு ஈகோ அதிகமாகிடும். இந்த இதுக்கு உண்டான கிரகத்தை பற்றியும் அந்த நாடியில் அழகாக சொல்லியிருக்காரு. அதுக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான். சனி ஒரு பெரிய நீதிமான், ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். என்ன அவர் வந்து நம்ம ஜாதகத்தில் சரியாக இல்லை, பிரச்சனையாக இல்லை அப்படின்னா இருக்கிற கிரகங்கள்லேயே சனியை பார்த்து தான் ரொம்ப பயப்படுவாங்க. ரொம்ப பிரச்சனையான ஒரு ஆளை பட்டு இவன் பெரிய சனீஸ்வரன் நகரம். இது வந்து வழக்கில் வரதை நம்ம பேசிகிட்டே வரோம். அப்புறம் ஏழரை சனி, 7ல் சனி, 6ல் சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படின்னு ஓரப்பட்ட சனி. இப்போ இந்த 2025 சனி பயிற்சி இருக்குது. அந்த சனி பயிற்சியை பார்த்து சோசியல் மீடியாவில் பார்த்தா எந்த அதுதான் பதிவில் அதிகமாக போயிட்டுருக்கு. சரி, இந்த சனி வந்து ஒரு மனிதனுக்குள்ளே ஈகோ எப்படி உண்டாக்குதுன்றது அது பெரிய ஆராய்ச்சிக்குரிய விஷயம். எல்லாமே ஈகோன்றது என்ன ஒன்றும் இல்லை, தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காமிக்கிறது தான் ஈகோ. ஆணவம் என்ன, நான் தான் பெரியவங்க, என் பேச்சு எல்லாம் கேட்கணும், I am the boss அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஈகோ கொண்டவங்க. ஸோ கேட்கும் திறன் கம்மி அவங்களுக்கு. பிறர் சொல்வதை கேட்பதே கம்மியாயிடும். ஆராய்ச்சி பண்ணுற திறனும் கம்மி. எப்பொருள் யாராக இருக்கு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுனர். அந்த அறிவுத்தன்மை இருக்காது. சரி, இதெல்லாம் சரி சார், இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னு நீங்கள் எனக்கு கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிளாக அதுக்கு வந்து ஒரு முத்திரை சொல்லியிருக்கார். அந்த முத்திரை பேர் sunya mudra. என்ன சூன்ய முத்திரைன்றது ரொம்ப சிம்பிள். இந்த மோதிர விரலை எடுத்து அந்த கட்டை விரல் கீழே வச்சு இப்படி அமுக்கி, இந்த கட்டை விரலை இப்படி வச்சு அமுக்கிட்டு இந்த 3 விரலையும் இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு தியான நிலையில் இருக்கணும். இப்படி தொடர்ந்து இருந்தோம்னா நம்மளுக்கு கேட்கும் திறன், பிறர் சொல்வதை கேட்கும் திறன், பொறுமை, என்ன நம்மளுக்கு காதே நல்லா கேட்குன்றார் முனிவர். இந்த நாணம், இந்த சூனியத்தில் கிடைக்கிறது நாணம் என்ன அது. அப்புறம் அந்த நாணத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் இந்த உங்களுக்கு தெரியும் நாண முத்திரை தெரியும், நாண முத்திரை இப்படி பண்ணணும். இது எல்லாமே சொல்லியிருக்கிற ஒரு விஷயந்தான். இந்த நாண முத்திரையும் இந்த சூனிய முத்திரையும் சேர்த்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 20 to 30 minutes பண்ணால் இந்த ஈகோ போயிடும். ஈகோ போனால் என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு வந்து அறிவு உள்ளே வரும், நம்மளை நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, வசீகரம் அது இன்க்ரீஸ் ஆகும், நம்மளை பார்த்து பயந்து ஓட மாட்டாங்க அப்படின்றது முனிவர் சொல்லியிருக்க ஒரு விஷயம். சரி, இது யாருக்காக போய் பார்த்தாங்க, எப்படி சார் நீங்கள் உங்களுக்கு வந்தேன்னா, இது ஒரு ரொம்ப இந்த இதில் ஒரு பெரிய ஒரு வழக்கறிஞர், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கார். யார் போய் கேட்டாலும் அவர் வழக்கை வந்து கேட்கறதுக்கு முன்னாடி டப்பு டப்புன்னு பேசுவார். இதை தோற்றுரும், இது ஜெயிச்சிடும், இது ஜெயிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட போன ஒரு ஆன்மீகவாதி சொல்லியிருக்காரு, சார் இப்படியே போனால் ஒரு கிளைண்ட்டு கூட உங்களுக்கு வராது சார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் போய் இந்த ஒரு jeeva nadi பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டு போயிருக்காங்க. அதில் இந்த முத்திரையை மட்டும் பண்ணால் போதுன்னு வந்திருக்கு. அவர் பாவம் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி சேலஞ்சிங் எடுத்து பண்ணியிருக்காரு. பண்ணோன்னே இப்போல்லாம் நானே அவரை பார்த்துருக்கேன். ரொம்ப அமைதியாக, ரொம்ப பொறுமையாக கேட்குறாரு. இப்போல்லாம் போன உடனே ஒரு A4 sheet எடுத்து வச்சுக்கிறாரு. கேஸை பற்றி சொல்லுங்கன்றாரு. பொறுமையாக கேட்டு இதுக்கு இப்படி பண்ணலாம், அதுக்கு அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குக்கு உண்டான இதெல்லாம் சொல்லி கரெக்டாக பண்ணுறாரு. ஆக இந்த சூன்ய முத்திரை கம்பைன்டு வித்து நாண முத்திரை இதை பண்ணுங்க. பண்ணால் உங்கள் வீட்டில் யாருக்காவது ஈகோ இருந்து, இல்லை உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் ஈகோ இருந்தால் அவங்களுக்கும் சொல்லி பண்ண வச்சிங்கன்னா உங்களை ரசிக்கும் மக்கள் அதிகமாகிடுவாங்க. என்ன, நீங்கள் வந்து உங்களுடைய நட்பு வட்டத்துலேயும் உங்கள் உறவு வட்டத்துலேயும் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ரொம்ப மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.